பெரியம்மா பசிக்கு சாப்பாடு வேணும். பெரியம்மா சீக்கிரம் சாப்பாடு தாங்க. ஐயையையையையையே, யார் அது இப்படி சாப்பாடு சாப்பாடுன்னு கேக்குறது? நான் தான் கேட்டேன் பெரியம்மா, சீக்கிரம் சாப்பாடு தாங்க. என்னது பெரியம்மாவா? யாருக்கு யார் பெரியம்மா? நீங்க தானே தங்கச்சி மவன் சொன்னீங்க, அப்ப எனக்கு பெரியம்மா தானே. சீக்கிரம் சோத்த தாங்க. ஏல, இப்பதானே ஒரு அரை மணி நேரத்துக்கு முன்னால 2 கோழியை கொடுத்தேன். அரை மணி நேரம் ஆயிட்டுல, சீக்கிரம் தாங்க. கோழி கோழின்னு இப்படி உயிரை வாங்கினா நான் கோழிக்கு எங்க போக? கோழி வேணும், கோழி வேணும், கோழி வேணும். கோழியும் கிடையாது, ஒண்ணும் கிடையாது. அந்த முக்குல ஒரு சட்டி நிறைய பழைய கஞ்சி கிடக்கு, போய் அள்ளி குடி. ஏல என்னல அடிக்க? கோழி தரப்போறியா உயிரை உடுதியா? ஐயோ என்ன இப்படி ஆயிட்டு? இவன் நம்மள உயிரை வாங்குதானே. சீக்கிரம் கோழி எடுத்துட்டு வா. என்ன முழிக்க, பசிக்கு, சீக்கிரம் போ. குட்டி சத்தம் அண்ணாச்சி சொல்லுதானேன்னு தப்பா நினைக்காதீங்க. கோழி வாங்க என்கிட்ட துட்டு இல்ல. நான் தான் துட்டு இல்லைன்னு சொல்லுதம்ல, மண்டையில அறிவு இருக்கா இல்லையா? இப்படி போட்டு அடிக்க. கோழி வாங்கி கொடுக்க முடியல, உனக்கு எதுக்கு குட்டி சாத்தா? பக்கத்து வீட்டுக்காரிய பழி வாங்குறதுக்கு வாங்கிட்டு வந்தேன், நீ என்னடான்னு என்னைய போட்டு அடிச்சுக்கிட்டு இருக்க. போ, சொன்ன வேலையை செய். எத்தனை கோழி வாங்கி கொடுத்துருக்கேன், போய் அவளை போய் ஒரு அடியாவது அடிச்சிட்டு வா. முதல்ல கோழி, அதுக்கு பிறகுதான் பக்கத்து வீட்டுக்காரி. ஆமா, கோழி வாங்கி கொடுத்துட்டா மட்டும் அப்படியே போய் அடிச்சு கிழிச்சிருவேன். நேத்துல இருந்து கோழி கோழியா தின்னுகிட்டு இருக்க, பக்கத்து வீட்டுக்காரி ஒரு அடி அடிச்ச பாடு கிடையாது. 10,000 தானே கொடுத்தேன், அதுக்கு 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கோழி தரணும். ஏய் அப்பா, எந்த ஊர் கணக்கு இது? 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை எவனாவது கோழிக்கறி திம்பானா? அதெல்லாம் திம்பேன், நல்ல ருசியா இருக்கும். சீக்கிரம் போய் எடுத்துட்டு வா. சரி, கடைசியா உனக்கு ஒரு தடவை ஒரு கோழி வாங்கி தாரேன். அதை தின்னுட்டு ஒழுங்க போய் லட்சுமி காலை கையை உடைச்சி அவ வாயில இருந்து ரத்தம் வர்ற அளவுக்கு அவளை போட்டு அடி அடின்னு அடிக்கணும். சரியா? புரிஞ்சுதா? கோழி வேணும், சீக்கிரம் வாங்கிட்டு வா. ஏ அப்பா, இவன் என்னத்துக்கு இந்த வாரத்துக்கு வாரான்? சரியான திண்ணி பண்டாரமா இருப்பான் போல. அந்த சாமியார் இவனை நைஸா ஏன் தலையில கட்டிட்டாரோ? கோழி எப்ப வரும்? ஏப்பா பொறுப்பா, போய்கிட்டு தானே இருக்கேன். எவ வீட்லயாவது கோழி அலையுதான்னு பார்த்து தூக்கிட்டு வாரேன். இன்னும் 10 நிமிஷத்துல கோழி வரலன்னா உன் கையை கடிச்சு தின்றுவேன். இதுக்கு அந்த லட்சுமி அடியே பரவாயில்ல போல. அவட்ட அடி வாங்குறதுக்கு வலிச்சுக்கிட்டு நான் போய் சாமியாரை போய் பார்த்தேன். அந்த ஆள் இந்த குட்டி சாத்தானை என் தலையில கட்டி விட்டுட்டா. இதுக்கு லட்சுமி அடியே பரவாயில்ல போல. அவளை விட இது பயங்கரமான போட்டு அடிக்கி. சிம்ரன் கண்ணா, அம்மாக்கு கொடுக்காம நீ மட்டும் சிப்ஸ் திங்க, எனக்கு 2 தாயேன். மம்மி கேட்காதீங்க, கேட்டா வயிறு வலிக்கும். என்ன கண்ணா இது, கொடுக்காம தின்னாதான் வயிறு வலிக்கும்னு சொல்லுவாங்க, நீ என்ன கேட்டா வயிறு வலிக்குங்க?
நம்மளுக்கு ஏற்ற மாதிரி மாத்திக்கிட வேண்டியதானே மம்மி. பத்திரிக்கை மாடல் எல்லாம் பாத்தியா கண்ணா? பத்திரிக்கை எப்படி இருந்தா என்ன மம்மி, கல்யாணம் நடந்தா போதும். என்ன கண்ணா இப்படி சொல்லுத? கல்யாணம் நடக்கிறதுல என்ன பிரச்சனை? அதான் உங்க மாமியார் கல்யாணத்துக்கு சம்மதிச்சிட்டாங்கல்ல. அது இல்ல மம்மி, அந்த நிம்மி பிள்ளைய நினைச்சாதான் எனக்கு பயமா இருக்கு. கல்யாணத்தை நிறுத்துறதுக்கு ஏதாட்டும் ஒன்று பண்ணுவாள்ல. நான் இருக்கும்போது நீ எதுக்கு பயப்படுத? அவளை நான் பாத்துக்கிடுதேன். கல்யாணம் உனக்கு கண்டிப்பா கரெக்டா அதே நேரத்துல நடக்கும். மம்மி, அவளுக்கு சூர்யாவும் வேணுமா, இந்த வீடும் வேணுமா? சரியான மெண்டலா இருப்பா போல. இரு, அவளை நான் கவனிச்சுக்கிடுதேன். மம்மி, கல்யாணம் முடியிற வரைக்கும் நீங்க இங்கேயே இருங்களே. சரி கண்ணா, ஒரு மாசத்துக்கு இங்கேயே டேரா போட்டுற வேண்டியதான். உங்க டேடி ஊருக்கு போயிருக்காரு. அவர் நாளைக்கு எல்லா வேலையும் முடிச்சிட்டு அவர் ஒரு மாசம் லீவ் போட்டு வந்துருவாரு. பிறகு கல்யாண வேலையை ஆரம்பிக்க வேண்டியதான். இப்போ தான் எனக்கு சந்தோஷமா இருக்கு மம்மி. நீங்க என் கூட இருந்தாலே போதும். உங்க கூட எல்லாம் மனசு இருப்பாளன்னு ஊரை விட்டு ஓடி வந்த கழுதை தானே நீ. மம்மி, அதை பத்தி பேசாதீங்க. அதான் முடிஞ்சு 2 வருஷம் ஆயிட்டுல. 2 வருஷம் ஆனா என்ன, நீ பேசுனதெல்லாம் சொல்லி காட்ட வேண்டாமா? Sorry mummy. Sorry puri குப்பை தொட்டி லாரி போடி அங்கிட்டு. பத்திரிக்கை அடிச்சாச்சு. சம்மந்தி அம்மாட்ட போய் சொல்லிட்டு வந்துட்டோம்னா கரெக்டாக இருக்கும். பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிச்சிடலாம். வீட்டில் இருக்காங்களான்னு தெரியலையே. சரி போய் பார்ப்போம். சம்மந்தி அம்மா, உள்ள வரலாமா? மாமியார் கண்ணா, மண்டையை உடைச்சிருவேன். இது உங்க வீடு, எப்பனாலும் உள்ள வரலாம். அது என்ன கேள்வி, உள்ள வரலாமா உள்ள வரலாமான்னு? உங்க வீட்டுக்குள்ள நீங்க வர்றதுக்கு கேட்டுட்டு வருவீங்களோ? தெரியாம கேட்டுட்டேன் தாயே, இனிமே கேட்க மாட்டேன். உட்காருங்க கண்ணா. காப்பி குடிக்கீங்களா? சிப்ஸ் திங்கிங்களா? அந்த அவ கையில நிறைய வச்சிருக்கா பாருங்க, புடிங்க தரட்டா? ஆ, நான் கொடுக்க மாட்டேன். அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம் சம்மந்தியம்மா, உங்ககிட்ட பேசிட்டு போலான்னு வந்தேன். சொல்லுங்க சம்மந்தி, ஏதாட்டும் முக்கியமான விஷயமா? ஆமா, பத்திரிக்கைலாம் அடிச்சு வந்துட்டு கொடுக்க ஆரம்பிக்கலான்னு பார்த்தேன். அதுக்குள்ள மீனுக்குட்டி சொன்னா குலதெய்வம் கோயிலில் போய் பத்திரிக்கை வச்சுட்டு தான் அப்புறம் எல்லாருக்கும் கொடுக்கணும்னு. அதை யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். குலதெய்வம் கோயிலா? அது எங்க இருக்கு? இங்க பக்கத்துல தான், 2 ஊர் தள்ளி இருக்கு. அப்பனா போயிட்டு வந்துட வேண்டியதானே கண்ணா? நம்ம எல்லாரும் சேர்ந்து தானே போகணும். போய் மொதல் பத்திரிக்கையை சாமிக்கு வச்சுட்டு அதுக்கு பிறகு மற்ற ஆட்களுக்கு கொடுக்க ஆரம்பிக்கணும். அப்படியா? எங்களுக்கெல்லாம் குலதெய்வம் ஒன்றும் கிடையாது. ஜீசஸ் இருக்கார்ல, அவர் தான் எங்களுக்கு குலதெய்வம். நீங்கள் மொதல் பத்திரிக்கையை சர்ச்சில் கொண்டு வைப்பீங்கல்ல, அதே மாதிரி நாங்கள் கோயிலில் வைக்கணும். சரி கண்ணா, அப்ப நான் வச்சு விட்ருவோமா? அதான் சொல்லிட்டு போவோன்னு வந்தேன். நாளைக்கு ஒரு வேனை பிடிச்சி எல்லாரும் குலதெய்வம் கோயிலுக்கு போயிட்டு வந்துருவோமா? மாலாக்கா, லட்சுமி அக்கா, நெட்டச்சி, இளிச்சக்கா எல்லாரையும் கூட்டிட்டு போகணும். அதான் முட்டி, நம்மளுக்கு இருக்கிற சொந்தக்காரவுங்கன்னு அவங்க தானே. அதுக்கு பிறகு என் தம்பி குடும்பம் இருக்காங்க. என் தம்பிலாம் கல்யாணத்துக்கு தான் வருவேன்ட்டான். தம்பி மாவா மட்டும் வருவா. அப்புறம் எல்லாரும் சேர்ந்து போயிட்டு வந்துருவோமா? சரி, நாளைக்கு ஒரு டூரை போட்டுருவோம். சாப்பிட்றதுக்கு காலையில எல்லாருக்கும் சேர்த்து புளியோதரை கிண்டி வச்சிருந்தேன். மத்தியானத்துக்கு நல்லா இருக்கும்ல. காலையிலக்கு வேணா கடையில் ஏதாட்டும் இட்லி கிட்லி வாங்கிக்கிடுவோம். ஐ, புளியோதரையா? சூப்பரா இருக்குமே. சரி, எனக்கு நிறைய எடுத்து வச்சிருங்க. ஆட்டோ ஆட்டோ நிறைய எடுத்து வைக்கேன். ஆண்டி, தலைவர் அங்கிள் பிரியா கல்யாணத்துக்கு குலதெய்வம் கோயிலுக்கு பத்திரிக்கை வைக்க கூட்டு போனாங்கல்ல, அப்ப புளியோதரைக்கு தொட்டுக்கிறதுக்கு ஒரு கத்திரிக்காய் குழம்பு வச்சிருந்தாங்க பாத்தீங்களா? அதே மாதிரி வச்சுட்டாங்களே. சரி மருமோளே, அதுக்கு என்ன, தாராளமா வச்சிடலாம். இந்த ஊர்ல புளியோதரை செஞ்சாங்கன்னா கத்திரிக்காய் முருங்கைக்காய் போட்டு புளிக்குழம்பு வைப்பாங்க, அது சூப்பரா இருக்கும். சாப்பிட்றதுக்காக பேசாம இந்த ஊர்லயே செட்டில் ஆயிடலாம் போல. சரி சம்மந்தியம்மா, எனக்கு வேலை கிடக்கு, எல்லாருக்கும் ஃபோன் அடிச்சு கூப்பிடணும். அப்பதான் காலையில வருவாளுக. சரி, நான் கிளம்பட்டா? சரி சம்மந்தியம்மா, உங்க புளியோதரையை எப்ப திங்கன்னு காத்துக்கிட்டு இருக்கேன். எனக்கு புளியோதரை அப்படி ஒன்றும் செய்ய தெரியாது. நான் லட்சுமிகிட்ட தான் கொடுத்து ஆர்டர் கொடுத்து செய்ய போறேன். அவ கடை வச்சிருக்கால, அவ ஆர்டர் கொடுத்தா செஞ்சு தருவா. லட்சுமி செய்யற புளியோதரையா டாப்பு டக்கரா இருக்குமே. சரி, போயிட்டு வாரேன்.
இங்க பாரு சிம்ரன் கண்ணா, நாளைக்கு நான் தான் நிறைய புளியோதரை திம்பேன், சரியா? நீ வந்து குடுங்க குடுங்கன்னு என்கிட்ட கேட்டு சண்டை போடக்கூடாது. பாப்புமா, நான் தான் நிறைய திம்பேன். பாப்போம் பாப்போம், போட்டியில யார் ஜெயிக்கான்னு பாப்போம்.
என்ன மிஸ்டர் சேகர், ப்ராஜெக்ட் ஒர்க்லாம் எப்படி போகுது?
அதெல்லாம் கரெக்டாக போய்கிட்டு இருக்கு சார், ஒரு பிரச்சனையும் இல்லை.
அப்படியா? புதுசா ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கு, அதையும் சேர்த்து செஞ்சிட முடியுமா?
சார், நம்ம ஆஃபீஸில் நிறைய ஸ்டாஃப் இருக்காங்கல்ல, அவங்ககிட்ட யார்கிட்டயாவது கொடுக்க வேண்டியதானே?
அதுவும் கரெக்டு தான். புதுசா ஒரு பையன் வந்திருக்கான்ல, அவன்கிட்ட கொடுத்துருவோமா?
யார் அந்த பாஸ்கரா? அவன் வேலையெல்லாம் ஒழுங்கா செய்வானான்னு தெரியலல்ல. இப்போ தான் டிரான்ஸ்ஃபர் ஆகி வந்திருக்கான். அவன்கிட்ட கொடுத்து எதுவும் கெடுத்து விட்டுற போறான்.
அதெல்லாம் செய்வான். அவன் ஏற்கனவே நிறைய ப்ராஜெக்ட் செஞ்சிருக்கான். டிரான்ஸ்ஃபர் தான் ஆயிருக்கான், புதுசா வேலைக்கு சேரல.
இவர் என்ன வர்றவனெல்லாம் புகழ்ந்து பேசிக்கிட்டு இருக்காரு. அப்படியா சார்? சரி, அப்போ அவர்கிட்டயே நீங்கள் ப்ராஜெக்டை கொடுத்துருங்க.
மிஸ்டர் பாஸ்கர், கொஞ்சம் உள்ள வரீங்களா? ஆ, இந்த வாரேன் சார். சார் வந்துட்டேன். பாஸ்கர், புது ப்ராஜெக்ட் ஒன்று வந்திருக்கு, நீங்க முடிச்சிருந்தீங்களா? ஆ ஓகே சார், அதுக்கு தானே காத்துக்கிட்டு இருக்கேன். உங்களால தனியா முடிச்சிட முடியுமா? ஒரு அசிஸ்டன்ட் வேணுமா? சார், ஒரு அசிஸ்டன்ட் இருந்தால் நல்லா தான் இருக்கும் சார்.
அட கடவுளே, என்ன இந்த மனுஷன் நம்மளை இப்படி உள்ள உட்கார வச்சுக்கிட்டு இந்த பயலை பார்த்து அசிஸ்டண்ட் வேணுமான்னு கேட்காரு. நம்மளை தூக்கி இவனுக்கு எடுபடியா போட்டுருவாரோ?
சரி பாஸ்கர், இருங்க, நான் உங்களுக்கு ஒரு அசிஸ்டன்ட் ஏற்பாடு பண்ணுதேன்.
நம்ம நைஸா எந்திரிச்சு ஓடிடுவோமா? இல்லைன்னா நம்மளை கையை காட்டி விட்டுற போறாரு.
என்ன மிஸ்டர் சேகர், மூஞ்செல்லாம் ஒரு மாதிரி இருக்கு?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நான் நல்லா தான் இருக்கேன். நான் வேணா போய் என் வேலையை பார்க்கட்டா?
இருங்க இருங்க, பேசிக்கிட்டு தானே இருக்கோம். பேசி முடிச்ச பிறகு போகலாம்.
எதுக்கு பேசி முடிச்ச பிறகு இவனுக்கு நான் வேலை செய்யணும்னு சொல்ல போறாரு. இவன் என்னையும் வேலை வாங்க போறான்.
மிஸ் நிர்மலா, கொஞ்சம் உள்ள வாங்களேன்.
ஆ வாரேன் சார்.
மிஸ் நிர்மலா, இப்போ புதுசா ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கு. அந்த ப்ராஜெக்டை மிஸ்டர் பாஸ்கர் தான் செய்ய போறாரு.
இவன்ட்டெல்லாம் போய் புது ப்ராஜெக்ட் குடுக்கீங்க, இவன் கெடுத்து வச்சிருவான். இவனெல்லாம் நம்பி எதுவும் கொடுக்காதீங்க.
என்ன மேடம், ஆபீஸ்ல இப்படி எல்லாம் பேசுதீங்க? இவர் இப்பதான் புதுசா வந்து சேர்ந்திருக்காரு. இப்படி எல்லாம் இவர் மூஞ்சுக்கு முன்னால பேசலாமா? சார், இவங்க என்னைய பார்த்து கொஞ்சம் பொறாமப்படுதாங்கன்னு நினைக்கேன்.
யாருக்குடா பொறாம? உன் மேல எனக்கா பொறாம?
நிர்மலா மேடம், இப்படி எல்லாம் ஆபீஸ்ல வாடா போடான்னு பேசக்கூடாது. அதெல்லாம் தப்பு. வாங்க போங்கன்னு தான் பேசணும்.
சாரி சார், தெரியாம பேசிட்டேன்.
சரி சரி, புதுசா ஒரு ப்ராஜெக்ட் வந்திருக்கு. அந்த ப்ராஜெக்டை பாஸ்கர் தான் செய்ய போறாரு. அவருக்கு நீங்க அசிஸ்டண்டா இருக்கணும். எல்லா வேலையும் கரெக்டா அவர் சொல்றதெல்லாம் முடிச்சு கொடுத்துருங்க.
சார், என்ன சார் இவனுக்கு போய் என்னைய அசிஸ்டண்டா போடுதேன்னு சொல்லுவீங்க? நான்லாம் இவனுக்கு கீழே வேலை செய்ய மாட்டேன்.
இவருக்கு கீழே வேலை செய்யறதா இருந்தா நீங்க செய்யுங்கம்மா, இல்லைன்னா நீங்க வேலையை விட்டுட்டு போகலாம்.
அட கடவுளே, என்ன இப்படி சொல்லுதாரு?
ஏன் மேடம் என் மேல உங்களுக்கு இவ்வளோ காண்டு?
உன்னைய பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது. நான் உன் கூட சேர்ந்து எப்படி வேலை செய்ய முடியும்?
உன்னைய பார்த்தாலே எனக்கு சந்தோஷமா இருக்கே, அதனால வேலை செய்யலாம்ல.
சீ போடா.
சார், என்னைய இவங்க திட்டுறாங்க. நிம்மி மேடம், பார்த்து பேசுங்க. ஊட்டி ஆபீஸ்ல இருந்து அவர் ரெக்கமெண்ட் பண்ணி இங்க அனுப்பி விட்டுருக்காங்க. இவர் நல்ல வேலை செய்வாரு.
சரி சார், நீங்க சொன்ன மாதிரியே செய்யறேன்.
சரி மிஸ்டர் பாஸ்கர், நீங்க போங்க. உங்க கம்ப்யூட்டர்ல எல்லா ஃபைலையும் அப்லோட் பண்ணியாச்சு, போய் எடுத்து பண்ணுங்க. ஆ ஓகே சார், நான் போய் இப்பவுமே வேலையை ஆரம்பிக்கேன். அப்படியே போகும்போது நிம்மி மேடத்தையும் கூட்டிட்டு போங்க. நிம்மி மேடம் வாங்க போவோம்.
எல்லாம் என் தலையெழுத்து.
நல்ல வேலை நான் தப்பிச்சேன். என்னைய கொண்டு இவனுக்கு அசிஸ்டண்டா போட்டுருவாரோன்னு பயந்துக்கிட்டே இருந்தேன். நல்ல வேலை போடாம விட்டுட்டாரு.
சேகர் சார், நீங்களும் கிளம்பலாம். போய் உங்க ப்ராஜெக்ட் பண்ணுங்க போங்க.
சார், நானும் இத்தனை வருஷமா இந்த ஆபீஸில் இருக்கேன். எத்தனை ப்ராஜெக்ட் பண்ணி கொடுத்துருக்கேன். என்னைக்காட்டும் ஒரு நாள் ஒரு அசிஸ்டண்ட் வேணுமான்னு என்கிட்ட கேட்டிருக்கீங்களா?
நீங்க 20-25 வருஷமா இங்கே தான் கிடைக்கீங்க. அதனால தனியாக கடகடன்னு வேலையை முடிச்சிருவீங்க. அந்த பையன் இப்போ தானே வந்திருக்காரு. ஆபீஸ்ல உள்ள ஃபைல் எல்லாம் எங்க இருக்கு ஏதுன்னு அவருக்கு தெரியாதுல்ல. அதான் நிம்மி மேடத்தை ஹெல்ப் பண்ண சொல்லியிருக்கேன்.
ஆ, நம்மளுக்கு மட்டும்தான் ஏன் தான் இப்படிலாம் நேரம் இருக்கோப்பா?
என்ன சொன்னீங்க?
இல்லை சார், நான் என் விதியை நினச்சி புலம்பிக்கிட்டு இருக்கேன்.
ஒழுங்கா போய் வேலையை பாருங்க சேகர் சார்.
என்ன இன்னைக்கு பொக்கவாய் தாத்தா நம்ம கூட வந்து உட்கார்ந்திருக்காரு?
வீட்டில் ரொம்ப போர் அடிக்கிட்டி, சும்மா உட்காந்துக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோயேன். பட்டமா ஏதாட்டும் ஒரு வேலை கொடுத்துக்கிட்டே இருக்கா. அதை செய் இதை செய், மாட்டுக்கு சாப்பாடு போடு, தண்ணியை காட்டு, இந்த முட்டையை கொண்டு அவ வீட்டில் கொடுத்துட்டு வா, இந்த பாலை கொண்டு இவ வீட்டில் கொடுத்துட்டு வா, ஏதாட்டும் ஒன்று சொல்லிக்கிட்டே இருக்கா. இல்லைன்னா வேலைக்கு ஆள் போட்டு செய்வா. நான் இருந்தேன்னா என்னையத்தான் பாடா படுத்துவா. அதுக்கு தான் ஓடி வந்துட்டேன்.
வயசான காலத்துல போட்டு இவ்வளவு வேலை செஞ்சுட்டு கிடக்காங்களே, பேசாம ரெஸ்ட் எடுக்க வேண்டியதானே?
அதை சொன்னா கேட்க மாட்டா. என் மேலதான் கோவப்படுவா. அதனால நான் எதுவும் சொல்ல மாட்டேன்.
ஏக்கா, சிம்ரன் கல்யாணத்துக்கு பத்திரிக்கையெல்லாம் அடிச்சிட்டாகலாம். அப்படியாட்டி அடுத்து எல்லாருக்கும் கொடுக்க ஆரம்பிச்சிருவாங்கல்ல? செல்லத்தையக்கா குலதெய்வம் கோயிலுக்கு போகணும்னு சொல்லியிருக்காங்க. அதனால நாளைக்கு எல்லாரும் அவங்க வீட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போகிறோம். வேன் பிடிச்சாச்சு. போயிட்டு வந்துட்டு அதுக்கு பிறகு எல்லாருக்கும் பத்திரிக்கையை கொடுக்க ஆரம்பிக்க போறாங்களாம். அப்படியாட்டி குலதெய்வம் கோயிலுக்கு போகணுமா? யாரும் எதுவும் சொல்லலையே. இது செல்லத்தையக்கா வீட்டு குலதெய்வம் கோயில் தானே, அவங்க தானே சொல்லணும். ஃபோன் அடிச்சு சொல்லுதேன் இருக்காங்க, எல்லாருக்கும் சொல்லுவாங்க. நாளைக்கு அப்போ கோயிலுக்கு போகணுமோ? நான் நாளைக்கும் கடையை போட முடியாதா?
சிம்ரன் கல்யாணம் முடியற வரைக்கும் நீங்கள் கடையை போட்ட மாதிரி தான்.
கடை போடலைன்னா வியாபாரம் போயிருமே.
அதெல்லாம் வியாபாரம் போவாதுக்கா. வீட்டில் கல்யாணத்தை வச்சுக்கிட்டு நம்ம எப்படி கடையை போட முடியும்? அதுவும் கரெக்டு தாண்டி. சிம்ரன் கல்யாணம் தான் முக்கியம். பாவம் அந்த பிள்ளைக்கு எத்தனை வருஷம் கழிச்சு எவ்வளோ பாடுபட்டு இப்போ தான் கல்யாணம் நடக்க போகுது. நம்ம அதுக்கு எதுவும் இடைஞ்சல் பண்ணக்கூடாது. எத்தனை மணிக்கு போகணும்னு எதுவும் சொன்னாங்களா? எனக்கும் ஒன்றும் தெரியாது. சிம்ரன் தான் சொல்லிட்டு போனா, செல்லத்தாய் ஆண்டி வந்தாங்க இப்படி எல்லாம் பேசுனாங்கன்னு. அதனால நான் உங்ககிட்ட சொல்லுதேன். எனக்கும் இன்னும் யாரும் சொல்லலை, இனிமே தான் சொல்லுவாங்க. சொன்ன பிறகுதான் எத்தனை மணிக்கு என்னன்னு நம்மளுக்கு தெரியும். வேன் பிடிச்சிருக்காங்களோ? ஆமாக்கா, வேன் பிடிக்கணும்னு பேசிக்கிட்டு இருந்தாங்களாம். எப்படியும் வேன் பிடிச்சிருவாங்க. சாப்பாடு எல்லாம் செஞ்சு கொண்டு வந்துடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. லட்சுமி அக்கா உங்ககிட்ட தான் புளியோதரைக்கு சொல்ல போறாங்களாம். அப்படியாட்டி? சரி சரி, எத்தனை பேருக்கு என்னன்னு கேட்டுட்டு ஆர்டர் எடுத்துக்கிட்டு செஞ்சு கொடுத்துட வேண்டியதான்.
மத்தியானத்துக்கு லட்சுமி அக்காட்ட சொல்லியாச்சு. அப்போ காலையிலக்கு இளிச்சக்காட்ட சொல்லிட வேண்டியதானே?
ஏட்டி சும்மா இருட்டி, அத்தனை பேருக்குலாம் எனக்கு சாப்பாடு செய்ய வராது. நான் வேற எதையாவது சொதப்பி வச்சிட போறேன். என்ன இளிச்சக்கா இப்படி எல்லாம் பேசுதீங்க? நீங்க எவ்வளவு நல்லா சமைப்பீங்க தெரியுமா? நான் தான் வந்து உங்க கடையில சாப்பிட்டு பார்த்திருக்கேன்ல. இட்லி, சட்னி, சாம்பார், வடை எல்லாமே சூப்பரா இருக்கும். அவங்க கேட்டாங்கன்னா சரின்னு செஞ்சு கொடுங்க. நம்மளுக்கு ஒரு வருமானம் வருதுல்ல. அதுவும் சரிதான் டி, கொடுத்தாங்கன்னா செய்யுவோம். பெரியம்மா பசிக்கு. ஏல வாயை முடிக்கிட்டு பேசாம வா. இவளுக்கு முன்னால என்னைய அசிங்கப்படுத்தாத. சாப்பாடு வேணும், சீக்கிரம் கொடு. ராதா, யார் இது?
ஏக்கா, இந்த பையன் ராதாக்காவோட தங்கச்சி மகன். நீங்கள் பார்த்தது இல்லையா? ஐபிஎல் மேட்ச் பார்க்க மெட்ராஸுக்கு போனோமே, அப்போ வந்து ஏரோப்ளேனில் தொட்டில் கட்டி போட்டு ஆட்டிட்டு கிடந்தாங்களே, அந்த பையன் தானே?
ஏ கடவுளே, அந்த பையன் இன்னமா வளராம கிடக்கான். ஆமா, என் தங்கச்சி மவனை தூக்கி போட்டு மிதிச்சிருப்பேன். இது எங்க இருந்து வந்த குட்டி சாத்தானோ, என்னைய போட்டு பாடா படுத்துது. பெரியம்மா கோழி வேணும். என்னடி கோழி கேக்கா? பார்க்க குழந்தை மாதிரி இருக்கா, கோழி இல்லாம திம்பா? கோழியா? விட்டா இவன் என்னைய முழுங்கிருவான். ஏல பேசாம வா போவோம். கோழி குடுக்கியா உன் காலை கடிக்கவா?
எனக்கு என்னமோ சந்தேகமாக இருக்கே.
இந்த லட்சுமியை பழி வாங்கலான்னு இவனை கூட்டிட்டு வந்தா லட்சுமி நல்லா கள்ளு கணக்கா உட்காந்து சிரிச்சு பேசிக்கிட்டு இருக்கா. நான் தான் இதை கூட்டிட்டு அலைய வேண்டியிருக்கு. பெரியம்மா சோறு, பெரியம்மா சோறு, பெரியம்மா சோறு. ஏல பெரியம்மா பெரியம்மான்னு சொல்லிக்கிட்டு வராதல, எரிச்சலா இருக்கு. என்ன டீவா இந்த பையலை கூட்டிக்கிட்டே அலையுதா? அவன் வேற சோறு சோறு கோழி கோழின்னு உயிரை வாங்குதான். இந்த பையலை பார்த்தா மனுஷ மாதிரியே இல்ல, உரிச்செடுத்த கோழி மாதிரி இருக்கான். அதான் கோழி கோழின்னு கேட்கான் போல. இவ இப்படி சின்ன பிள்ளைய கையில பிடிச்சு கூட்டிக்கிட்டே அலைய மாட்டாளே, என்ன கதையா இருக்கும்? என்ன கதையா இருந்தா நம்மளுக்கு என்ன? நம்மகிட்ட வம்பிழுக்காம அந்த பையலை கையில பிடிச்சிக்கிட்டு அலையுதல்ல, அது வரைக்கும் சந்தோஷம்.
நாளைக்கு குலதெய்வம் கோயிலுக்கு இவங்களெல்லாம் கூப்பிட்டு போகிறாங்க.
எம்மாடி, இவ கூட எல்லாம் நம்மளால போக முடியாது. செல்லத்தாயும் இவளும் ஃப்ரெண்டாச்சே. ஏற்கனவே செல்லத்தாய் கூட தானே இவ சுத்திக்கிட்டு அலைஞ்சா. அப்புறம் செல்லத்தாய் கூப்பிட்டான்னா என்ன செய்ய? கூப்பிட்டாங்கன்னா என்ன செய்ய? நம்மளும் கூட சேர்ந்து போய் தானே ஆகணும்.
கூப்பிடலைன்னா மட்டும் வராமையா இருக்க போகிறாங்க. லட்சுமி அக்கா வீட்டு குலதெய்வம் கோயிலுக்கு போகும்போது ஆளுக்கு முன்னால் வண்டிக்குள்ளே ஏறி வந்தவங்க தானே.
கொஞ்சம் கூட அவளுகளுக்கு வெக்கமான சூடு சோறனா ஒன்றும் கிடையாது. யார் கூப்பிட்டாலும் சரி கூப்பிடலைனாலும் சரி ஓடி போய் முதல்ல நிப்பாளுக.
நான்லாம் கூப்பிடாத இடத்துக்கு போக மாட்டேன்ப்பா. மதிக்கலைன்னா நான்லாம் போய் ஒரு இடத்துல கூட நிக்க மாட்டேன்.
முருகேசா, நான் கூட தான் உன்னைய மதிக்க மாட்டேன். எப்போ பார்த்தாலும் உன்னை ஏசிக்கிட்டு கிண்டல் அடிச்சுக்கிட்டு வச்சுக்கிட்டு இருக்கேன். ஆனால் மறுபடியும் மறுபடியும் மங்கம்மா மங்கம்மான்னு பல்ல காட்டிக்கிட்டு வரத்தானே செய்யுதே.
நீயும் மற்றவங்களும் ஒன்னா? ஆ? நீ என் கேர்ள் ஃப்ரெண்டு, நீ என்ன செஞ்சாலும் எனக்கு கோபம் வராது.
அடியே, இவனை ஏதாவது ஒரு மெண்டல் ஆஸ்பத்திரியை பிடிச்சி சேர்த்து விடுங்கடி. என்னை போட்டு பாடா படுத்துதான்.
காதல் வெண்ணிலா கையில் சேருமா, சொல்லு பூங்காற்றே, நீ சொல்லு பூங்காற்றே.
பூங்காத்து எப்படில பதில் சொல்லும்? விளக்கென்ன?
இங்க பாருங்க மிஸ்டர் பாஸ்கர், ஆபீஸ்ல ஆபீஸ் வேலையை மட்டும் தான் பார்க்கணும், சரியா? என்கிட்ட வந்து பல்ல காட்டிக்கிட்டு இருக்கிற வேலையெல்லாம் பார்க்க கூடாது.
ஓஹோ, உங்களுக்கு அந்த நினப்பு வேற இருக்கோ?
அந்த மாதிரிலாம் எனக்கு எந்த நினைப்பும் கிடையாது. இங்க பாரு, ஃபைல்ஸ் எல்லாம் இங்க தான் இருக்கு. இதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி தான் வேலை செய்யணும்.
ஹலோ மேடம், நீங்க தான் எனக்கு அசிஸ்டன்ட், நான் உங்களுக்கு அசிஸ்டன்ட் கிடையாது. ஒழுங்கா எந்திரிச்சு இங்க வந்து உட்காருங்க. எனக்கு எந்த வேலையை எப்படி செய்யணும்னு தெரியும்.
என்ன இது ரெண்டு சண்டை போடுற மாதிரி தெரியுது? யார் சண்டை போட்டால் என்ன, மண்டையை உடைச்சா நம்மளுக்கு என்ன? நம்ம வேலையை நம்ம பார்ப்போம்.
சொல்றது கேட்கா இல்லையா? ஆ, எந்திரிச்சு இந்த சேருக்கு வாங்க, நான் அங்க உட்காந்து வேலையை பார்க்கேன்.
என்ன இப்படி எல்லாம் கோவமா பேசுதே?
இது ஆபீஸ் மேடம், ஆபீஸ்ல வந்து நீங்க வந்து எனக்கு அசிஸ்டன்ட், அவ்வளவுதான்.
அப்ப நேத்து மட்டும் பஸ் ஸ்டாண்ட்லயே பின்னாலேயே வந்து பாட்டு பாடிக்கிட்டே வந்த?
அதான் சொல்லிட்டேன்ல மேடம், இது ஆபீஸ், இங்க ஆபீஸ் வேலையை மட்டும்தான் பார்க்கணும். வெளியே போனதுக்கு பிறகு அது வேற கதை, சரியா? அதை பத்தி இங்க பேசக்கூடாது.
சீ, இவனை பார்த்தாலே எனக்கு எரிச்சலா வருது. இவன் ஏன் தான் இப்படி எல்லாம் பேசுதானோ?
இப்ப எந்திரிச்சு வாரீங்களா இல்ல பாஸ கூப்பிடவா?
எந்திரிச்சிட்டேன், போதுமா? நீ போய் உன் இடத்துல உட்கார்ந்துக்கோ.
நீங்க எனக்கு அசிஸ்டன்ட், மரியாதை கொடுத்து பேசுங்க.
சரி சார், எந்திரிச்சிட்டேன், போய் உட்காருங்க.
ஆ, இப்படிதான் பேசணும். ஏன் நிக்கீங்க? உட்காருங்க. என்ன மேடம், இதுக்கு முன்னால இந்த கம்ப்யூட்டர் நீங்க தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருந்தீங்களோ?
ஆமா, ஏன் கேக்கீங்க?
ஒரே பொம்மை படமா ஒட்டி வச்சிருக்கீங்க, அதான் கேட்டேன். இது கம்ப்யூட்டரா கார்ட்டூன் சேனலா? ஒழுங்கு அன்னைக்கு சாயந்தரத்துக்குள்ள எல்லாத்தையும் க்ளீன் பண்ணிடணும்.
ஆ, ஆட்டும் ஆட்டும். இவன் என்ன சரியான மெண்டலா இருப்பான் போல. வெளியில வரும்போது பாட்டு பாடிக்கிட்டே வாரா, நிம்மி நிம்மின்னு பின்னாலேயே அலையுதான். இங்க வந்தானே இப்படி பிசாசு மாதிரி பேசுதான்.
நான் நிம்மி கிட்ட கடுமையா நடந்துக்கிடணும்லாம் நினைக்கவே இல்லை. நிம்மி எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஆனா அவ செய்யறது எதுவுமே சரி கிடையாது. இப்படி அடுத்தவங்க வாழ்க்கையை கெடுக்க பாக்குறது தப்பு. அதுக்கு தான் இப்படி பண்ணுதேன். கொஞ்சம் இவகிட்ட நம்ம ரஃபா பேசணும்னா எதுக்கு இவன் இப்படி பேசுதான்னு நம்ம மேல ஒரு இது வரும். அதனால நம்மளை பத்தியே யோசிச்சுக்கிட்டு இருப்பா. அப்புறம் கடைசியில் அது வந்து லவ்வா போய் முடியும். அதனால தான் நான் வந்து இப்படிலாம் செய்யுதேன். வேற எந்த அர்த்தமும் கிடையாது. நிம்மி சந்தோஷமா இருந்தா போதும்.
மணி 1 ஆயிட்டு, லஞ்ச் டைம், நான் சாப்பிட போறேன்.
சரி போயிட்டு வாங்க, நான் வேலையை முடிச்சு வைக்கேன்.
ஏன் நீங்க சோறு திங்க மாட்டீங்களா?
லஞ்ச் டைம்ல எல்லாம் நீ வா போன்னு கூப்பிடலாம். நீங்க நாங்கெல்லாம் கூப்பிடணும்னு அவசியம் இல்லை. நான் சாப்பிடுவேன். சாப்பாடு எதுவும் கொண்டு வரல. வீட்டில் எனக்கு யார் செஞ்சு தருவா? அதனால எதுவும் கொண்டு வரல. கடையில தான் போய் சாப்பிடணும். சரி வேலையை முடிச்சுட்டு போய் சாப்பிடலாமேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நான் சாப்பாடு கொண்டு வந்திருக்கேன், வேணா வா, உனக்கும் பாதி தாரேன்.
என்னைய பார்த்தாதான் உனக்கு பிடிக்காதே.
உன்னை எனக்கு பிடிக்காது, ஆனா சாப்பாடு கொடுக்கறது தப்பு கிடையாதுல்ல.
உண்மையதான் சொல்லுதியா? சாப்பிட வரலாமா?
ஆமா ஆமா, சாப்பிட வரலாம்.
சரி வா போவோம்.
சிம்ரனுக்கு கல்யாணம், அதுவும் நம்ம ஊர்ல கல்யாணம், நினைச்சு பார்க்கவே ரொம்ப சந்தோஷமா இருக்கு. பம்பாய்க்காரவுக்கு கல்யாணம், கல்யாணத்தையே ஒரு வாரத்துக்கு நடத்துவாங்களே, அப்போனா என்ன செய்ய? ஒரு வாரத்துக்கு போடுறதுக்கு நிறைய துணி எடுத்து வைக்கணுமே. புதுசு புதுசாக சேலை எடுக்கணும், ட்ரெஸ் எடுக்கணும். என்ன செய்ய? போட்ட துணியே போட முடியாது. பீரோல எல்லாம் பழைய துணியாக தான் இருக்குது. நெட்டச்சி கல்யாணத்துக்கு போட்டாச்சு, பிரியா கல்யாணத்துக்கு போட்டாச்சு, அதுக்கு இதுக்குன்னு எல்லாத்தையும் போட்டாச்சு. இப்போ என்ன செய்ய? எல்லாத்தையும் புதுசாக வாங்கினா ரொம்ப துட்டாகுமே. அவ்வளோ துட்டு இல்லையே. மேக்கப்பு வேற ஒவ்வொரு துணிக்கும் ஏற்ற மாதிரி போடணும். எனக்கு அது சரியாக வராது. வீட்டிலனா நான் போட்டுருவேன். கல்யாணத்துக்கு போடணும்னா வீட்டில் வச்சு போட முடியாது, நல்லாவே இருக்காது. எல்லா அவளும் நல்லா பளிச்சுன்னு வருவாளுக, நான் மட்டும் சொங்கி மாதிரி போய் நின்னா நல்லா இருக்காது. அதனால் கல்யாணத்துக்கு மேக்கப் போடுறதுக்கு பியூட்டி பார்லருக்கு தான் கண்டிப்பாக போகணும். இல்லைன்னா அவளுகளை கூப்பிட்டு வச்சு போடணும். அதுக்கு வேற துட்டு செலவாகுமே. இதுக்கெல்லாம் என்ன செய்ய? அவங்க ஈஸியாக கல்யாணத்தை வச்சு விட்டுருதாக, நம்மளுக்கெல்லாம் இவ்வளோ பிரச்சனை இருக்குது.
இவ என்ன அங்கிட்டு ஓரமாக தனியாக நின்று புலம்பிக்கிட்டு இருக்கா? மாலா, என்ன செய்யற? கொஞ்சம் இங்கே வாயேன்.
என்னங்க, என்ன திடீர்னு இப்போ வந்திருக்கீங்க? வேலைக்கு போகலையா?
வேலைக்கு போனேன், ஆனால் திடீர்னு வர வேண்டியதாக போயிட்டு.
ஏங்க என்னாச்சு? வேலையில் எதுவும் பிரச்சனையா?
அதெல்லாம் ஒன்றும் இல்லை மாலா, என் ஃப்ரெண்டு ஒருத்தன் ஊர்ல இருந்து வந்திருக்கான். அதான் அவனை சாப்பிட கூட்டிட்டு வரலான்னு பார்த்தேன். உன்கிட்ட சொல்லிட்டு போவோமேன்னு வந்தேன்.
ஏங்க என்னங்க நீங்க இப்படி திடீர்னு யாரையாவது கூட்டு வராங்கீங்க? வீட்டில் எல்லாம் போட்டது போட்டபடியே கிடக்கு, ஒன்றும் எடுத்து வைக்கல, வீடெல்லாம் குப்பையாக கிடக்கு. பாத்திரம் கழுவல, துணி துவைக்கல, எல்லாம் அப்படி அப்படியே கிடக்கு. நீங்கள் அவரை சாப்பிட கூட்டு வராங்கீங்க.
கல்யாணம் பண்ணியே தீருவேன்னு நிற்கான் மாலா. கல்யாணம் பண்ணால் இப்படித்தான் கிடக்கும், வீடு குப்பையாக இருக்கும், வீட்டில் ஒரு வேலையும் நடக்காதுன்னு நான் சொல்லிட்டேன். அவன் கேட்க மாட்டேக்கான். அதை நேரில் கூட்டிகிட்டு வந்து காட்டிட்டேன்னு வச்சுக்கோயேன், அதுக்கு பிறகு கல்யாணம் பண்ணுற ஆசையை விட்டுருவான்ல.
அடிக்கிற வெயிலுக்கு பேசாம தண்ணி தொட்டிக்குள்ளேயே கிடக்கலாம் போல, அந்த அளவுக்கு இருக்கு. வீட்டுக்குள்ள இருக்க முடியுதா? ஒரே வெக்கையா இருக்கு. இந்த ஃபேனு ஓடுமான்னு தெரியல. எடுத்து யூஸ் பண்ணி ஒரு 2 வருஷம் இருக்கும். இப்பதான் எடுத்திருக்கேன். வெயில் வேற நாளுக்கு நாள் கூடிக்கிட்டே போகுது. என்ன செய்ய? ஒரு ஃபேனுக்கு 2 ஃபேனை வச்சு மூஞ்ச நேரா காட்டிக்கிட்டு உட்கார்ந்தாதான் நல்லா இருக்கும் போல. செல்வி, என்னைய காப்பாத்து செல்வி. என்ன ராதா, உன் தங்கச்சி மவனை கையில பிடிச்சிட்டு வந்திருக்க? இந்த பையன் இன்னமா வளராம கிடக்கான்.
இவன் என் தங்கச்சி மவனே இல்ல செல்வி, என்னை எப்படியாவது இவன் இருந்து காப்பாத்து. என்ன சொல்லுதே, இவன் உன் தங்கச்சி மவன் இல்லையா? பாக்கிறதுக்கு தான் என் தங்கச்சி மவன் மாதிரி இருக்கான், ஆனா இவன் அவன் கிடையாது. நான் அவன் இல்லை, நான் அவன் இல்லை. கோழி வேணும், கோழி வேணும், சீக்கிரம் சீக்கிரம். என்னது கோழி வேணுமா? ஆமா செல்வி, தெரியாதனமா ஒரு முட்டாத்தனம் பண்ணிட்டேன். முட்டாத்தனம் பண்ணிட்டியா? அப்படி என்ன பண்ணுன? அந்த லட்சுமி எப்ப பார்த்தாலும் என் கூட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கால, அதனால. அதனால என்ன? அதுக்கும் இவனுக்கும் என்ன சம்பந்தம்? ஏமா சொல்லி முடிக்க விடுமா, அதுக்கு பிறகு பேசு. சரி சொல்லு சொல்லு. நேத்து ராத்திரி ஒரு பக்கத்து ஊர்ல சாமியாரை போய் பார்த்தேன். காட்டுக்குள்ள இருந்தாரு. அவரை போய் பார்த்து லட்சுமி ஏதாட்டும் ஒரு பழி வாங்கணும், செய்வன செய்யணும்னு கேட்டேன். அவர் அதெல்லாம் செய்ய முடியாது, வேணா ஒரு குட்டி சாத்தான் இருக்கான், அவனை கூட அனுப்பி விடுதேன், அவன் உனக்கு எல்லா வேலையும் செஞ்சு தருவான்னு சொன்னாரு. என்னது குட்டி சாத்தானா? ராத்திரி போய் இந்த வேலையவா பார்க்க? சும்மா இரு செல்வி, நானே ஏதோ போதாத நேரத்துக்கு லட்சுமியை பழி வாங்கலான்னு பார்த்தேன், அதுக்கு தான் போய் கேட்டேன். அந்த மனுஷன் என்னடானா இவனை என் தலையில கட்டி விட்டுட்டாரு. சீக்கிரம் கோழித்தா. இப்படித்தான் செல்வி, கோழி கோழின்னு உயிரை வாங்குதா. அந்த சாமியார் சொன்னாரு, ஒரு மணி நேரத்துக்கு ஒரு தடவை கோழி கொடுக்கணும், கொடுத்தா நீ சொல்றதெல்லாம் செய்வான் அப்படின்னு சொன்னாரு. அதனால சரி நானும் கூட்டிட்டு வந்தேன். வந்து பார்த்தா இவன் 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கோழி கேட்டுக்கிட்டே இருக்கான் செல்வி. அது எப்படி சாமியார் ஒரு மணி நேரம்னு சொல்லியிருக்காரு, இவன் எப்படி 10 நிமிஷத்துக்கு ஒரு தடவை கேட்கான்? அவர் 1.5 லட்சம் கேட்டாரு, நான் 10,000 தான் கொடுத்தேன். அவர் அப்பமே சொன்னாரு அதுக்கு ஏத்த மந்திரத்தை தான் போட்டு விடுவேன்னு. நானும் கேட்டுட்டு சரின்னு தான் வந்தேன். இப்ப வந்து பார்த்தாதான் தெரியுது இந்த பையன் என்னைய பாடா படுத்துதான். லட்சுமியை போய் அடிச்சிட்டு வான்னு சொன்னா அடிக்க மாட்டேக்கான், கோழித்தா கோழித்தான்னு என்னைய தான் போட்டு அடிக்கான். இதெல்லாம் உனக்கு தேவையாம்மா? இருந்தம்மா வாழ்ந்தம்மா போனமான்னு இருக்கணும். இப்படி போய் செய்வினை வைக்கேன் பில்லி சூனியம் வைக்கேன்னு உன் தலையில நீயே மண்ணள்ளி போடுதியாக்கும். தெரியாம செஞ்சுட்டேன் செல்வி, இவன் இருந்து என்னைய காப்பாத்து. நான் என்னம்மா செய்ய முடியும்? இவனை பார்த்தாலே ஒரு மாதிரி இருக்கா, இவனை போய் கூட கூட்டிக்கிட்டு அலையுதே. எல்லாம் என் நேரம், என் தலையில நானே மண்ணள்ளி போட்டுக்கிட்டேன். சொந்த காசுலயே சூனியம் வச்சுக்கிட்டியாக்கும். நீ வேற குத்தி காட்டாத செல்வி, எனக்கு ஏதாவது உதவி செய்யி. கோழிதா. எப்ப பொறுப்பா, ரெண்டு பெரிய ஆளுக்கு பேசிக்கிட்டு இருக்கோம்ல, குறுக்கு குறுக்கு வந்து கோழி கோழின்னுகிட்டு இருக்கே, பேசாம இரு. செல்வி, இவன் சின்ன பையன் கிடையாது, இவனுக்கு 250 வயசு ஆகுதான். பார்க்க சின்ன பையன் மாதிரி இருக்கா, 250 வயசு ஆகுது. ஆமா செல்வி, அப்படித்தான் அந்த ஆளு சொன்னாரு. சரி இப்ப என்ன செய்யணும்? எதுக்கு இங்க வந்திருக்க? நான் என்ன செய்ய முடியும்? கோழி கோழின்னு கேட்டு என் உயிரை வாங்குதான். எனக்கு கோழி வாங்கி கொடுக்க துட்டு இல்ல, ஏதாட்டு துட்டு இருந்தா தாயே. என்கிட்டயே துட்டு இல்ல, நானே வீட்டுல ஃபேன் ஓட மடக்கி இந்த ஃபேனையாட்ட தொடச்சு கிடச்சி காத்து வாங்குவோமேன்னு பார்த்துட்டு வெளியே உட்காந்துக்கிட்டு இருக்கேன். நீ ஏன்ட்ட வந்து துட்டு கட்டினா எப்படி இருக்கும்? இவன் கோழி கோழின்னு கேட்டு என் கழுத்தா இருக்கானே. நீ தான் கோழியை நல்லா களவாம்பியே, போய் களவாண்டு கொடு.
அதையும் செஞ்சுட்டேன் செல்வி. நேத்து ராத்திரியில இருந்து இப்போ வரைக்கும் நம்ம ஊர்ல இருக்கிற எல்லா கோழியும் களவாண்டு கொண்டு வந்து இவனுக்கு கொடுத்துட்டேன். அப்பவும் இவன் கோழி கோழின்னு உயிரை வாங்குதான். அப்ப பேசாம அந்த சாமியார்ட்டையே கொண்டு விட்டுற வேண்டியதானே? சாமியார் ராத்திரி மட்டும்தான் இருப்பாரு. அவரை பார்க்கணும்னா ராத்திரி வரைக்கும் இவனை சமாளிக்கணுமே. ஏல என்ன இடுப்புல ஏறி உட்கார்ந்துகிட்டு இருக்க? நீ கோழி தரலன்னா நீ தான் எனக்கு கோழி. இப்போ உன்னைய திங்க போறேன். என்னது, நான் கோழியா? செல்வி, என்னை காப்பாத்து செல்வி. எம்மாடி, ஆளை விடுங்கடா சாமி. இவ பாட்டுக்கு பிசாச கொண்டு வந்து நம்ம மேல ஏவி விட்டு போயிட போறா. அடி பாவி, இப்படி ஓடுதியே, நீ எல்லாம் என் ஃப்ரெண்டா? நான் உன் ஃப்ரெண்டே கிடையாது. கோழி தாரியா, கழுத்தை கடிக்கட்டா? எங்க தான் போய் தொலைஞ்சாலோ, போனா போன இடம், வந்தா வந்த இடம். வீட்டில் எவ்வளவு வேலை கிடக்கு. வீட்டில் உட்காந்து ஒரு வேலையை பார்க்கணும், ஒரு சோத்தை பொங்கணும், குழம்பு வைக்கணும், இந்த வேலையே கிடையாது. எப்படா பொழுது விடியும்னு காத்து கிடந்து வெளியே ஓடிடுறது. பொழுதன்னைக்கு இப்படியே தெரிஞ்சா வீடு விளங்குமாம்மா? வந்துட்டால மேனாமினிக்கு.
சப்பா, என்ன வெயில் அடிக்கிற வெயிலுக்கு நம்மளே கறிக்கட்டை ஆயிருவோம் போல. வெயில் தாங்க முடியல.
நீ இப்படி பொழுதன்னைக்கு போனை நோண்டிக்கிட்டு இருந்தீன்னா வெயில் அடிக்காம என்ன செய்யும்?
அமுக்கு டுமுக்கு அமால் டுமால்.